ஆட்டிசம் பாதித்தவர்கள் இரவில் தூங்குவதில்லை, அதற்கு என்ன தீர்வு அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. நல்ல question. Schizophrenia, mood swings, attention deficit hyperactivity, இப்படி பல விதமான ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், பல விதமான மன நோய்களுக்கு மெயின் ரீசன், அதை மெயின் சிம்டம் சொல்லலாம், தூக்கம் இல்லாமல் போவது. தூக்கம் இல்லாமல், அதாவது நைட் டைம் தூங்கணும், அப்படிதான் நம்ம டிசைன் பண்ணப்பட்டு இருக்கிறோம். மெலட்டோனின் புத்தருடைய மனநிலைக்கு உங்களை கொண்டு வரும். Take it easy, over excite ஆகாத, உங்களை ஒரு நார்மலான ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு வரும். அதே டைம் நிறைய பேர் மெலட்டோனினை தூக்கத்தோட மட்டும்தான் ரிலேட் பண்ணுறீங்க. அப்படி அல்ல. எனர்ஜி, ஹை எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகும்போது ரியாக்டிவ் ஆக்சிஜன் ஸ்பீஷீஸ் அப்படி பண்ணக்கூடிய அந்த ஆக்சிஜன் மாலிக்யூல்ஸ் வெளியேறும். அது டேமேஜ் பண்ணும், உடம்பில் பலவிதமான டேமேஜஸ் உண்டு பண்ணும். அதிலிருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதும் எது? இதே மெலட்டோனின் தான். So melatonin easy. அதுக்கப்புறம் aligning with the sun. High energy இருக்கா, ஈவினிங் சன்லைட்டில் உட்காருங்க. அந்த அப்படியே சன்ரைஸ் குறைஞ்சி இருட்டு அமைதி டேக் ஓவர் பண்ணும் பாருங்க. அந்த டைமை இயற்கையோடு, செயற்கையான அல்ல, இயற்கையோடு இணைந்து உங்கள் மூடும் அப்படியே காமாயி ஸ்டெபிலைஸ் பண்ணுறதை பார்ப்பீங்க. உணவு, ஸ்வீட்டை சாப்பிட்றத கட் பண்ணுங்க. ஃபாஸ்டிங் இருக்கலாம். உணவு மறுத்தல் ஒரு அழகான எளிய இயற்கையான treatment for your high energy production as well as low energy production. உணவை மறுத்து விடுங்கள். இல்லைன்னா மூளைக்கு நம்ம போகாது, எல்லாம் வயிற்றுக்கு தான் போகும். இரத்த ஓட்டம் எல்லாம் நீங்கள் சாப்பிடுகிற அதீதமான அந்த ஃபுட்டை டைஜஸ்ட் பண்ண தான் போகும்.